ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு குலதெய்வம் கோயிலில் காது குத்துனாங்க. ஸோ அந்த vlog தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குலதெய்வம் தீர்த்தகிரீஸ்வரர் தான். சரி, காலையில் வீட்டிலேயே பூஜை பண்ணிட்டு எல்லாருமே தீர்த்தமலைக்கு கிளம்பிட்டோம். நம்ம திருப்பத்தூர்லேருந்து தீர்த்தமலைக்கு நடுவில் தான் அனுமன் தீர்த்தம் இருக்குது. சரி, அந்த இடத்துல தண்ணி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. சரி, ஒரு குளியலை போடலாம் நானும் தண்ணியில் இறங்கிட்டேன். தண்ணி ரொம்ப ஆழமாக இல்லை, முட்டி வரைக்கும் தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா குளிச்சு முடிச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு சரி சாமி கும்பலான்னு உள்ள இருக்க ஆஞ்சநேயரை போயிட்டு நல்லா மனசார வேண்டிட்டு வந்துட்டோம். ஹனுமன் தீர்த்தத்துல இருந்து தீர்த்தமலை போற வழியில ஒரு முருகன் கோவில் இருக்கு. சரி, அந்த கோவிலே பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலான்ட்டு கோவிலுக்குள்ள வண்டியை விட்டு எல்லாரும் அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஃபைனலாக நம்மளும் தீர்த்தமலை ரீச் ஆயிட்டோம். மலைக்கு கீழேயே பார்க்கிங்லாம் இருந்துச்சு. அந்த இடத்துல வண்டியை போட்டுட்டு நம்மளும் ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம் மலைக்கு மேலே. எப்பயுமே மதியானம் பன்னெண்டு மணிக்கு தீர்த்தமலையில உச்சிக்கால பூஜை நடக்கும். ஸோ நம்ம அந்த டைம்ல அபிஷேகம் சொல்லியிருந்தோம். அதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் நானும் எங்கள் அண்ணனும் வெயிட்டோட வெயிட்டாக தூக்கிட்டு போயிட்டு இருந்தோம். நாங்கள் மலை ஏறும் போதே செம வெயிலாக இருந்துச்சு. ஃபைனலாக நாங்களும் மலை ஏறிட்டு நான், அப்பா, அம்மா, பாப்பா நாலு பேருமே மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டோம்.
வரலாறு மிக முக்கியம்.
காது குத்துறதுக்கு முன்னாடி வேற பாப்பா நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரி, எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சோடனே அவளுக்கு ஒன்றும் புரியல என்னடா பண்ண போகிறாங்கன்ட்டு. நல்லபடியாக இந்த காது குத்து ஃபங்க்ஷன் முடியணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நானும் உட்காந்துட்டேன்.
ஓ, இப்பதான் புரியுது. நகை கடைக்காரர் போறாராம் கிட்ட. ஏய், சித்தப்பங்காரன் வந்து கேக்குற கேள்வி இது. ஓ, போட்டான் அங்கதான் போறான். ஐயா, அங்க போட்டான். அம்மா மூலகாலமா.
யார் திட்டினாலும் கை தட்டினாலும் அவன் நம்பவே மாட்டான்.
ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாப்பா காது குத்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுச்சு. ஒரு அக்கா தான் காது குத்துனாங்க. வெறும் ஃபைவ் மினிட்ஸ்ல இந்த காது குத்தை ரொம்ப சிறப்பாக முடிச்சு கொடுத்துட்டாங்க. அந்த அக்காவுக்கு மனசார ஒரு thanks சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப்.